சில நாட்களுக்கு முன்பு அனந்த் அம்பானி அமெரிக்காவில் ஒரு ஜியோ பெட்ரோல் பம்ப் திறந்தார். அதன் திறப்பு விழாவிற்காக ஆனந்த் அம்பானி அமெரிக்க அதிபரை அழைத்து கூறினார், ஐயா, எங்கள் புதிய தொழிலின் திறப்பு விழா நடக்கிறது, உங்களை தலைமை விருந்தினராக அழைக்கிறேன். அதற்கு ட்ரம்ப் கூறினார், என்னால் வர முடியாது, நாள் முழுவதும் வெள்ளை மாளிகையின் வேலைகளை பார்க்கிறேன், அதன் பின் தான் சம்பளம் கிடைக்கிறது. வேண்டுமென்றால் என் பணியாளரை அனுப்புகிறேன், அவர் திறப்பு விழாவை செய்து விடுவார். அனந்த் அம்பானி புன்னகைத்து, சரி ஐயா, நீங்கள் வரவில்லை என்றால் பரிசாக வைத்திருக்கும் ஐநூறு லிட்டர் பெட்ரோலை வேறு ஒருவருக்கு கொடுத்து விடுவேன் என்றார். இதை கேட்டவுடன் ட்ரம்ப், ஐயா, நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் என்றால் நான் கண்டிப்பாக வருகிறேன் என்றார். அதிபர் பெட்ரோல் பம்ப் திறப்பு விழாவிற்கு வந்து ரிப்பனை வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் வயிறு நிறைய சமோசாவும் ஜிலேபியும் சாப்பிட்டார். அனந்த் அம்பானி சிறிது நேரம் தங்கியிருந்து பின்பு அங்கிருந்து கிளம்பினார். இரண்டு மணி நேரம் கழித்து ட்ரம்ப் ஐநூறு லிட்டர் பெட்ரோல் பரிசாக கிடைக்கும் என்று காத்திருந்தார். ஆனால் ஆனந்த் அம்பானி ஏமாற்றிவிட்டு இந்தியாவிற்கு திரும்பிவிட்டார். இதனால் ட்ரம்ப் இப்போது இந்தியாவின் மீது வரியை அதிகரித்தார். இதற்கெல்லாம் காரணம் ஆனந்த் அம்பானி தான்.